இது வந்து கோவப்பழச்செடி. இதுக்குள்ளே நான் வந்து பழத்தை தேடி கண்டுபிடிச்சி பறிப்பேன். ஆனால் ஃபோனை வச்சுலாம் பறிக்க முடியாது. பட் அதுதான் என்னோடய சாமர்த்தியம். இந்த கிடக்கா, இதை நான் பறிச்சிடுவேன். அதுக்கப்புறம் இதோ இது. அப்புறம் கொஞ்சம் நல்லா உத்து பார்க்கணும். இந்தா, என்னால் இப்போவே இதை பறிக்க முடியும். இதோ பறிச்சிடட்டுமா? எவ்வளோ பழம் கிடக்கு. இந்தா ஒன்று, அதுக்கப்புறம் இந்தா ஒன்று. ஆனால் அதில் லைட்டாக அணில் கருமி இருக்குது. கருவாத பழமாக பார்த்து பறிக்கணும். இந்தா உள்ள தெரியுதா ரெட் கலரில் இது. அதுக்கப்புறம் இந்தா வந்துரு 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 பிஞ்சிட்டு. அப்புறம் இந்த இங்கே உள்ள ஒன்று வந்ததுமே நான் அந்த பழத்தை தான் பறிப்பேன். அப்புறம் இதோ இங்கே இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. அப்புறம் அங்கே உள்ள ஒன்று தெரியுதா? எக்கச்சக்கமாக கிடக்கு. மழை பெய்ய போய். இதுதான் கோவப்பழ பூ, ஒயிட் கலரில் இருக்குல்ல அது. ஐயையோ பிச்சிட்டேனே. சரி, இன்னும் நிறைய கிடக்கு. அது வந்து நான் பறிப்பேன், அப்புறமா வந்து பறிப்பேன். உள்ளே நிறைய இருக்குது. Thank you.